உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன நேயர்களே, கேள்வி பதில் நிகழ்ச்சியிலே இருநூத்தி பத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். கேள்வி பதில் நிகழ்ச்சி என்பது வருங்கால சோதரர்களுக்கும் பராசரர் வேதிக் astrology முறையை பின்பற்றக்கூடியவர்களுக்கும் தசாபுத்தி அந்தரத்தினுடைய முக்கியம் அறிந்தவர்களுக்கும் பனிரெண்டு பாவகம் காரகத்துவம் அது எவ்வாறு செயல்படுகிறது என்பதை உணர்ந்து வழிநடத்துவதற்கும் பயனுள்ளதாக இருக்கும். ஒருவருடைய கேள்விக்கே பதில் அந்த நேரத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி அந்தரத்திலேயே நாம் உணர முடியும். வந்தவர் எதற்காக வந்திருக்கிறார், ஏன் வந்திருக்கிறார் என்பதை அறிய முடியும். அதே நேரத்தில் மாற்று பாதை என்ன, மாற்று வழி என்ன, என்னை பொறுத்தவரை பரிகாரத்தினால் எந்த கிரகங்களையும் மாற்ற இயலாது. அதே நேரத்தில் எந்த அந்த கிரகங்களுக்கு தக்கவாறு ஒரு ஜாதகரை மாற்றி அமைப்பதே என்னுடைய சால சிறந்த பணியாகும். கால் நூற்றாண்டுகளாக இதைத்தான் நான் செய்து கொண்டிருக்கிறேன். நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திராட்சை தோட்டத்தில் நரி வந்து பார்த்தீங்கன்னா திராட்சையை எட்டி எட்டி பிடிக்க முடியாமல் கடைசியில் சரி இந்த பழம் புளிக்கும் என்று போயிட்டு போனது மாதிரி நாம் பலர் என்ன செய்கிறோம்னா, இப்போது கொஞ்சம் சமீப காலமாக வீடியோ போட்டுட்ருக்கேன், மெக்கானிக்கல் யார் படிக்கலாம், அந்த யார் படிக்கலாம், அப்போ அவங்களுக்குன்னு சில சிலபஸ், சிஸ்டமேட்டிக், அந்த உங்களுக்கு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அந்த லாஜிக் எல்லாமே முன்னோர்கள் நமக்கு வகுத்து கொடுத்ததனுடைய அடிப்படையில் வரக்கூடிய வாடிக்கையாளர்களை பார்த்து அதை ப்ரூவ் பண்ணி எடுத்து நான் கொடுத்துருக்கேன். நாலு கார்னர் லக்கணம், மீனம் மிதுனம் கன்னி தனுசு, ஜோதிடத்துக்குள்ளார வர்றாங்களே. பின்னைக்கு ஒருத்தர் வந்தார், அவரோ கேட்ரிங்ல இருக்கார். சார் எனக்கு ஜோசியம் வருங்களா அப்படிங்கிறார். நீங்கள் ஏதாவது உங்கள் டேட்டா பர்த்து டயத்தை கொடுங்க அப்படின்னு பார்த்தா கடைசியாக அவருடைய டேட்டா பர்த்து டயத்தை கொடுத்து போட்டால் ரிஷப லக்கணம் மிதுன ராசி, மிதுன ராசிங்கிறதுனால அந்த இடத்துல ஜோதிடம் வருமானு கேட்குறாரு. இது மாதிரி இந்த லாஜிக்குகளை எடுத்து சொல்லிட்டு இருக்கிறேன். நேரம் இருக்கும்போதெல்லாம் நிறைய வீடியோஸ் வந்து நம்ம என்ன படிக்கலாம், ஏன்னா வருங்கால மாணவர்களை உருவாக்குறது என்னுடைய கடமை. அவங்கள சரியான விகிதாச்சாரத்தில் போயிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ரைட். ஆ மெக்கானிக்கல் படிக்கலாமா இன்னைக்கு காலைல கேட்டிருக்கார் மணி ஐயா. அதை வந்து அவர் வாழ்த்தி இருக்கிறாரு. ரைட், சூப்பர் சார்னு ஒருத்தர். கன்னி லக்கணமும் தசாபுத்தியும். வெங்கடேஸ்வரன் அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, ஐயா வணக்கம், ஒரு லக்னம் ஜீரோ பாகையில் தொடங்குகிறது என்றால் பலன் எப்படி எடுப்பது? உதாரணம் கும்ப லக்னம் மகர லக்னத்திலிருந்து எடுப்பதா அல்லது கும்ப லக்னத்திலிருந்து எடுப்பதா? இரண்டு வீட்டிற்கும் அதிபதி ஒருவர் சனிதானே. அதாவதுங்க, சனிக்கு மூலத்திரிகோண வீடு கும்பம், நான் தனுசு லக்கணமா மகர லக்கணமா? எழுதப்பட்ட ஜாதகத்தில் இவர் நிலைமையில தான் நான் இருக்கேன். ரெண்டு நிமிடத்தில் லக்கணம் மாறுகிறது. பனிரெண்டு எட்டு என்றால் தனுசு, ஒன்பது என்றால் மகரம், பனிரெண்டு பத்தில் பிறந்ததாக மகர லக்கணம். அதுக்குண்டான குணாதிசயங்கள் செயல்பாடுகள் உங்களுக்கு பிராக்டிக்கலாக ஒத்து வருதான்னு பாருங்க. ஒரு சிலர் கிரகங்கள் இருந்த வீட்டை வச்சு சொல்லிட்டு இருப்பாங்க, எனக்கு இந்த கிரகம் தான் இங்கே இப்படி இருக்கும் அப்படி இருக்கும். நான் என்ன சொல்றேன், மகர லக்கணம்னா என்ன குணம், கும்ப லக்கணம்னா என்ன குணம். மகரத்துக்கும் கும்பத்துக்கும் உண்டான வேரியேஷன்ஸை நான் உங்களோட உட்காந்து என்னுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்கணும். பகிர்ந்துக்க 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 என்ன ஆயிடுது, என்னுடைய ஆராய்ச்சி. நேற்று ஒரு எக்ஸிபிஷனுக்கு போகிறேன், கட்டிடம் இதில் திருப்பூரில். அங்கே ஒரு பையன் என்னை பார்த்துட்டு யூடியூப்பில் பார்த்தாங்களா அப்படின்னு படபடபடன்னு பேசிகிட்டே இருந்தார். பேச பேச அவர் என்னவா இருக்கிறாரு, எந்த ஃபீல்டில் இருக்கிறாருனாக்கா, அந்த வாட்டர்லாம் வந்து லீக்கேஜ் ஆகாமல் பார்க்கக்கூடிய அந்த பில்டிங்கில் லீக்கேஜ் இல்லாமல் இருக்கக்கூடிய இதில் இருக்கிறாரு. அவர் பேச பேச நான் என்ன கேட்டேன், நீங்கள் மேச ராசியான்னு கேட்டேன். ஒன்லி ஃபைவ் மினிட்ஸ் கூட இல்லை. சார் எப்படி கண்டுபிடிச்சிங்க? இல்லை, நீங்கள் இருக்கிற ஃபீல்டுக்கும் வச்சுக்க. இது மாதிரியான சில எக்ஸ்பர்ட்ஸ் நிறைய இருப்பாங்க. உடனே வந்துட்டு அவர் அவர் பாஸ் எம்டி அவர் கை கொடுத்தாரு. அவர்கிட்ட அவர்கிட்ட பேசும்போது நீங்கள் விருச்சிக ராசியானா ஆமாங்கிறார். இதை நான் ஒன்றும் மந்திரவாதி இல்லை, நான் அந்த லாஜிக்கோட பார்க்குறேன். அவங்க என்ன ஃபீல்டில், கட்டிடத்துறை, கட்டிடம், பிரிக்ஸு, லீக்கேஜு, வாட்டர் ப்ரூஃப் இதெல்லாம் பாருங்கள். அது மாதிரி நீங்கள் என்ன செய்யணும், மகர லக்கணம்னா இருந்தால் எப்படி இருப்பீங்க, கும்ப லக்கணமாக இருந்தால் எப்படி இருப்பீங்கன்னு ஒரு எக்ஸ்பர்ட் அவர் ரிசர்ச் பண்ணணும். அவர் கடைசியில் சொல்கிற குணங்கள்லாம் உங்களுக்கு எது ஒத்து போகுதோ அதை. ஏன்னா குழந்தை பிறக்கும் பொழுது பக்கத்து வீட்டில் அதாவது அதாவது கடிகாரம் இருந்ததா எல்லாம் பார்க்கணும். குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் குழந்தை கொண்டு போய் குளிப்பாட்டி டைம் எழுதும்போது கும்ப லக்கணம், குழந்தை பிறக்கும்போது மகரமாக இருக்கலாம் இல்லையா? பாருங்க. வணக்கம் ஐயா, நீதித்துறை படிக்கலாமா? அதை பார்த்து சொல்றார் மாரிமுத்து. வணக்கம் ஐயா, வாழ்க வளமுடன். ஒவ்வொரு மனிதனுக்கும் தொழில் மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. சிலருக்கு தற்செயலாக அவர்களுக்கு ஏற்ற தொழில் அமைந்துள்ளது, பலருக்கு அப்படி இல்லை. தொழிலை தேர்ந்தெடு தேர்ந்தெடுப்பதற்கான உங்களுடைய வழிகாட்டுதல் மிக பயனுள்ளதாக இருக்கும். நன்றி ஐயா. அதுதான் நாம ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுத்துட்டோம்னா வருங்கால சந்ததிகள் அழகாக அதில் டிராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வெற்றி பெறணும். அதுதான் ஜோதிடம் என்றாலே சோதி என்றால் அறிவு, திடம் என்றால் திடமான திடமான அறிவை உங்களுக்கு சொல்லுவது ஜோதிடம். சாதகம் என்றால் உங்களுக்கு சாதகமாக தசாபுத்திகள் இருக்கிறதா என்று சொல்வது சாதகம். சரிங்களா?
அடுத்தது ஒருத்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, his predictions are hundred percent true. நன்றி, அதுதான் வேணும் நமக்கு. அவார்டெல்லாம் தேவையில்லை, இந்த மாதிரி நீங்கள் கொடுக்குறது தான் நமக்கு அவார்டு. புரிந்து கொண்டவர்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட், புரியாதவர்கள் ஃபிஃப்டி பர்சன்ட். சரிங்களா? இப்படிலாம் நிறைய இருக்கும். Sweetie best five tips, thanks அண்ணன், satisfied your speech, my to thought. மீனராசி சொல்கிறாங்க. மாற்றம் என்பதில் மாற்றம் இல்லை. அந்த அஞ்சு டிப்ஸை நல்லா யூஸ் பண்ணி பாருங்கள், நான் சொல்கிறது எந்த அளவுக்கு உண்மைன்னு. வாசு கனிஷ் சஞ்சய், யார் மருத்துவம் படிக்கலாம்? அதை பார்த்துட்டு டேட்டா பொறுத்து டைம் கொடுத்துருக்குறாங்க. Tirupattur first group taken maths biology sir, doctor படிக்க வாய்ப்பு இருக்கா? நல்ல கேள்வி. doctor படிக்க வாய்ப்பு, lagnam sandhippu இன்னைக்கு தான் மெயின் டாபிக் தான் ரெண்டு. லக்ன சந்தியெல்லாம் வந்து என்ன மாதிரி அந்த லக்ன சந்தியில் மாட்டிக்கிட்ட ஜோசியர்கிட்ட நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா தெளிவாக கண்டுபிடிச்சி கொடுத்துருவாங்க. சரி, ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி ஒம்பது நான் சொன்ன லாஜிக், செவ்வாய் கேது சூரியன் ராகு அடுத்தது குரு, பத்தாம் பாவக தொடர்போ பத்தாம் பாவாதிபதியினுடைய சேர்க்கையோ இருந்தால், அந்த நட்சத்திரங்கள் சொல்லியிருந்தேன், அது தொடர்பும் இருந்தால் இவர் வந்து மருத்துவத்தில் சிறந்த மாணவராக வந்து சாதிப்பார், டாக்டராகி. சிம்ம லக்கணம், பத்தாம் பாவாதிபதி அப்படிங்கிறது சுக்கிரன். பத்தாம் பாவாதிபதி சுக்கிரன் ராகுனுடைய சாரம். பெரிய ஸ்கிரீனில் காட்டுறேன் கொஞ்சம். அடுத்தது ஆ பத்தாம் பாவாதிபதி செவ்வாயினுடைய ராகுனுடைய சாரம் ஒரு பாயிண்ட். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டுக்குள்ளார இவர் டாக்டருக்கு படிக்கணும்னா நடப்பு திசை தேவை, ராகு திசை, அதுவும் தொடர்பு இருக்குது. பத்து குடையவன் ராகு. அதே மாதிரி இந்த லக்கணம் யாருடைய நட்சத்திரத்தில் விழுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேதுனுடைய ஸ்டார், மகம் மூணாம் பாதம், மூணு மூணு பாயிண்ட் ஆச்சா. அடுத்தது இவருடைய நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரமா நாலு பாயிண்ட் ஆச்சா.
செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கு. லக்னாதிபதி செவ்வாயின் சேர்க்கை. இந்த லக்னாதிபதியும் பத்தாம் பாவாதிபதியும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறது. லக்னாதிபதி பத்தாம் பாவாதிபதி சூரியன் செவ்வாய் சேர்க்கை, சாரி ஒன்பதாம் பாவாதிபதியும் லக்னாதிபதியும் சேர்ந்திருக்கிறது. அப்போ இந்த லக்னாதிபதி வந்து எப்போ செவ்வாயுடன் சேர்க்கை இருக்கிறதோ அதுவும் மெடிக்கல் ரிலேட்டடாக இவை அனைத்தும் இந்த ஜாதகருக்கு மருத்துவத்துறையை தீர்மானிக்கிறது. இவர் என்ன செய்யணும்? ரொம்ப தெளிவாக அந்த துறையில் ஒரு நல்ல கான்சன்ட்ரேஷன் பண்ணி படித்தார்னா உங்களுடைய பையன் கண்டிப்பாக டாக்டராக வருவார். அவர் ஸ்டெத்தஸ்கோப்பை மாட்டும் பொழுது என்னுடைய ஞாபகம் அவருக்கு வரும். ஆக கிரகங்களுடைய தொடர்பு சம்பந்தம் நான் சொன்ன லாஜிக்கோட ஒத்து வருது. அதனால படிக்க வைங்க. என்ன தொழில் செய்யலாம்? ஐயா நான் கடகராசி கடக லக்னம் அமாவாசை பிறவி. அப்படி என்ன சார் அமாவாசை பிறவி? அப்ப பௌர்ணமி பிறவி பூரா பிரகாசமா இருக்காங்களா? அமாவாசை பிறவி பூரா இருண்ட காலத்துல இருக்காங்களா? நம் நாட்டை ஆண்ட முதல்வர் கூட அமாவாசையில் பிறந்தவர் தான். உலகம் பேசக்கூடிய உலகத்துக்கே தெரியக்கூடிய அளவுக்குலாம் வாழ்ந்திருக்காங்க. அதே மாதிரி சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடியவரும் அமாவாசையில் பிறந்தவர் தான். நிறைய லாஜிக் இருக்குது சார். எடுத்தோடனே காமனாக சொல்லக்கூடாது. ஒரு இந்த வீடியோவில் போய் பேசுகிறாங்க இல்லையா, யூடியூப்பில் ஆகா ஓஹோ நீங்கள் வந்து இதாக வரப்போகிறீங்க, ஒரு மோட்டிவேஷனுக்காக அதை நீங்கள் எடுத்துக்கலாமே ஒழிய கோடி கோடியால் கொட்ட போகிறதெல்லாம் அதெல்லாம் கொட்டாது. அல்லது அதே நேரத்தில் நம்ம அடுத்த வருஷமும் அதுக்கு ஆப்போசிட் நடக்கணும். நாணயத்துக்கு ரெண்டு பக்கமும் இருக்குது. ஒரு வருஷம் கோடீஸ்வரன், இன்னொரு வருஷம் பிச்சைக்காரனாக இருக்க முடியாது, ரெண்டுமே கிடையாதுங்கிறேன். அதனால் அமாவாசை பிறவிலாம் எடுக்காதீங்க. பத்துல சனி அமர்ந்திருக்கிறார். நான் என்ன தொழில் செய்தால் சிறப்பாக இருக்கும்? ஆக பத்தாம் பாவாதிபதி வந்து செவ்வாய் ஐந்தாம் இடத்தில், இந்த ஏழுக்குடையவன் பத்தில் எடுத்துக்கணும். சரியா? ஏழுக்குடையவன் பத்தில் இருந்தால், பத்தில் சனி இருந்தால் சனி ஒளியற்ற கிரகம். அப்போ நம்ம யாராவது ஒருத்தவங்கள்ட்ட ஒளியை கடன் வாங்கும்பொழுது ஒன்று அவங்கள்ட்ட நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னராக ஜாயின் பண்ணலாம், அல்லது பார்ட்னர்ஷிப்பில் பிஸ்னஸ் பண்ணலாம். என்ன தொழில் செய்யலாங்கிறது கடக லக்கணத்துக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்கணும் அதில் நீங்கள் எது வேணாலும் செய்யலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய திசாபுத்திகளை ஆய்வு செய்ய வேண்டும். என்ன தொழில் செய்யலாம்?
ராகு கேது தோஷம் என்னதான் செய்யும்? இருபது ஆண்டுகளுக்கு முன்பு இல்லாத ராகு கேது தோஷம் இப்பொழுது படம் எடுத்து ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆக திடீர் ஒரு விஷயத்தை ஜோதிடத்துல நல்லா தெரிஞ்சுங்க, பயமுறுத்திட்டோம்னு வச்சுங்களேன், அவ்வளோதான், பயந்துருவாங்க. பயந்ததுக்கு அப்புறம் எங்கே போய் ஜோசியம் பார்த்தாலும் ஜோசியர் என்ன பண்ணிடுவாரு, இவர் ஏற்கனவே பயந்துருக்காருன்னு அவரும் மீண்டும் மீண்டும் செவ்வாய் தோஷத்தை அப்படிதான் ப்ரொமோட் பண்ணாங்க. செவ்வாய் ப்ரொமோட் ஆனது அப்படிதான், புரோக்கரே சொல்லிடுவாங்க, உங்களுக்கு செவ்வாய் இருக்குதுங்க, ராகு கேதுங்க சார். அப்போ புரோக்கரே வந்து சொல்லிடுவாங்க, உங்களுக்கு ராகு கேது செவ்வாய்ங்க, தனி ஃபைலில் தான் போடணும், கொஞ்சம் டிலே ஆகுங்க. எப்படி இதை ரிசர்ச் பண்ணணுங்க, ஆராய்ச்சி பண்ணி சொல்ல மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஒரு டவுட், நாக தோஷம் இருக்கிறவங்க சுத்த ஜாதகத்தை கல்யாணம் பண்ணால் டெத்து ஆயிடுவாங்கன்னு சொல்றாங்க, அது ட்ரூவான்னு சொல்லுங்க சார். பார்த்தீங்களா இன்னைக்கு ஆமாம், இப்போ நேற்று ஒருத்தவங்க ஜாதகம் பார்க்க வந்தாங்க, வயசானவங்க. அவங்களுக்கு ஒருத்த ஆளுக்கு ராகு கேது இருக்கு, இன்னொருத்தவங்களுக்கு இல்லை. அவங்க அவங்க மகனுக்கு கல்யாணம் பண்ணி பேரன் பேத்திக்கெல்லாம் பேர் வைக்கிறதுக்கு வந்தவங்க. அப்போ இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் தான் தெளிவாக சொன்னீங்க, எனக்கு ராகு கேது இருக்கு, இவளுக்கு இல்லை, நாங்கள் நல்லா தானே இருக்கோம். கண்ணால் பார்க்கணும் சார், கண்ணால் பார்த்து தீர விசாரிச்சுட்டு பண்ணலாம்னு நான் எழுதி கொடுக்கணும். வேற ஏதாவது காரணங்கள் இருக்கலாம், ஏழாம் பாவாதிபதி எட்டில் ஆறில் இப்படிலாம் மறைஞ்சிருக்கலாம், திசாபுத்திகள் சரியில்லாமல் இருக்கலாம், அதில் யாராவது மரணம் ஆகலாமே ஒழிய அந்த ராகுகேதுக்கு சுத்த ஜாதகம் சேர்த்தாலும் மரணம் சம்பவிக்காது. ராசியின் பலவீனங்கள் சிம்ம ராசி பார்த்துட்டு எஸ் ஓவர் கான்ஃபிடென்ட்ங்கிறார். சிம்ம ராசி அதீதமான தன்னம்பிக்கையாளர்கள், அதனால சில நேரங்களில் விழுந்துருவாங்க, அதனால நியூட்ரலாக போங்கன்னு சொன்னோம். ஏழில் கேது எப்படிப்பட்ட வரன் அமையும்? அதை பார்த்துட்டு ஆனந்தன், எனக்கு லக்னத்தில் சுக்கிரன் பிளஸ் ராகு, ஏழில் கேது, அண்ணா நல்லாதான் இருக்கேன். ஸ்டார்டிங் கேது திசை ஃபினிஷிங் சனி திசை, அதனாலயான்னு தெரியலங்கிறாரு. ஓகே, டேட்டா பொறுத்து டைம் கொடுக்கணும். Nice video sir. யார் ஆசிரியருக்கு படிக்கலாம்? விமல் சச்சி கொடுத்திருக்கிறார், வாழ்த்துக்கள். ஜோதிட கேள்வி பதில் லாஸ்டாக பண்ணது இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இரநூத்தி எட்டு சாரி இரநூத்தி எட்டு. ஐயா, ஒரு மீன லக்கணம் கடகராசி பெண் ஜாதகத்தில் ஏழுக்குடையவன் ஆறில் எட்டுக்குடையவன் ஏழில் அவருக்கு மறுமணம் செய்யும் பொழுது பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறோம் எனில் இப்போது அவரது கணவர் மற்றும் மறுமண வாழ்வின் நிலை அறிய பதினொன்றாம் இடத்தின் பதினொன்றாம் இடத்தின் ஏழாம் இடத்தை, அதாவது ஐந்தாம் இடத்தை பார்க்க வேண்டுமா அல்லது எப்பொழுதும் போல லக்கணத்திற்கு ஏழாம் இடத்தை பார்க்க வேண்டுமா? உதாரண ஜாதகம் போடுங்கன்னு கேட்டிருக்கிறார். அதாவதுங்க, ஏழாம் பாவகம் என்பது முதல் தாரம். அடிஷனலாக அவங்க பதினொன்றாம் இடத்தை ரெண்டாம் தாரத்துக்கு அதை பாருன்னு இருக்காங்க. பாவகத்தை கண்டுபிடிச்சு பாவகத்தை சொல்லக்கூடியவங்க சொல்லும்போது அதை நம்மலாம் வந்து அனுபவத்தில் பார்க்கணும். என்ன மாதிரி உள்ளவங்க ஒரு கால் நூற்றாண்டாக பார்க்கும்பொழுது பதினொன்று வேலை செய்யுது. பதினொன்றாம் பாவாதிபதி யார்? இவர் என்ன லக்கணம் கொடுத்துருக்கிறாரு? மீன லக்கணத்திற்கு பதினொன்றாம் பாவாதிபதி மகரத்தை குறிக்கக்கூடிய சனி. அந்த பதினொன்றாம் பாவாதிபதியினுடைய நிலையை தான் எடுக்கணும். அதுக்கு ஏழுக்கெல்லாம் போகக்கூடாது. அந்த பதினொன்று கூடையவன் சனியினுடைய நிலைப்பாடு ஆட்சியா, உச்சமா, நட்பு வீடா, பகை வீடா, இதெல்லாம் பார்த்துட்டு அதனுடைய நிலையை வச்சு கேரக்டர் சொல்லணும். யார் ஆசிரியருக்கு படிக்கலாம்? ஆறுமுகம், நீண்ட நாட்களுக்கு பிறகு நல்ல பதிவுகளை அருமையாக விளக்கமாக கொடுத்ததற்கு நன்றி. நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கோங்க. அது யூடியூப்குள்ளார போய் ப்ரொமோட் ஆகிறதுக்கு முன்னாடி மேலே நிறைய வேற கவர்ச்சிகரமான விளம்பரங்களுடன் கூடிய கண்டென்ட்டோடு வரக்கூடிய வீடியோஸ்லாம் ஃபோக்கஸில் போகும்போது இதெல்லாம் கீழே கிடக்கும். விவேகானந்தர் சொன்ன மாதிரி அந்த கீழே இருக்கிறது தான் ஆதி. அதனால் நம்மளது ஒரு ஐநூறு பேர் இதுவே போதும். கரெக்டாக தெளிவாக தானே போயிட்டுருக்கு, டெய்லி பிஸியாக. அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, உள்ளே போய் பாருங்கள், நிறைய சொல்லியிருக்கேன். தனுசு லக்கணமும் தசா புத்தியும் ஓர் ஆய்வு. ஐயா வணக்கம். பிறந்த தேதி கொடுத்துட்டாரு, ஊரும் கொடுத்துட்டாரு. கேள்வி, எவரிடம் எனக்கு ஜாதகம் பார்த்தாலும் நான் வெளிநாட்டில் வேலை பார்ப்பேன் என்று சொல்கிறார்கள். ஆனால் நான் தமிழ்நாட்டை இன்னும் தாண்டவில்லை. கேள்வி சரியான கேள்வி பார்த்தீங்களா? உண்மையில் எனக்கு வெளிநாட்டில் வேலை பார்க்கும் யோகம் உண்டா, இல்லை என்னை நானே ஏமாற்றிக் கொள்கிறேனான்னு கேட்கிறார். அதாவதுங்க, சஜஷன் சஜஷன் அப்படிங்கிறது வந்து முக்கியம். இப்போ நான் கிராமத்தில் எங்கள் ஊரில் பார்க்கும்பொழுது ஒரு கிலோமீட்டரில் ஜோசியருடைய வீடு அங்கே போவேன். தம்பி நீ ஜலராசி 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 அப்படிம்பார். நீ வந்துட்டு ஒன்று ஊரை விட்டு வெளியில் போயிடுவ, வெளிநாடு போயிடுவ, வெளிநாடு போயிடுவேன்னு சொல்லிகிட்டே இருப்பார். நான் வெளிநாடெல்லாம் தேடுற வயசு அப்போ இல்லை, பதினாறு பதினேழு வயசுக்கு போய் பார்க்குறேன். நீ ஜலராசி கண்டிப்பாக நான் இந்த ஊர்லேயே இருக்க மாட்டேன். அப்போ என்ன ஆகும், சென்னைக்கு போகணும், அதுதான் எனக்கு வெளிநாடு, என்னுடைய தேடல் சென்னை. ஆக இன்னைக்கு அதே மாதிரி அமைப்பில் உள்ளவர்கள் அமெரிக்காவில் இருக்கிறாங்க. நம்ம என்ன தேடுறோமோ அதான் சாமி. ஜோதிடர் சொல்கிற மாதிரியெல்லாம் நடக்காது. நீங்கள் அதை தேடினீங்களா? நான் தேடினேன். சொல்லிட்டார்ல அவரு, ஊரை விட்டே வெளில போயிடுவோம். அப்போ மெட்ராஸ் பிடிச்சது நமக்கு, எப்படியாவது சென்னையில் போய் வேலை பார்க்கணும். அது தூண்டு சக்தி தான் ஜோதிடமே ஒழிய, அதுவே அப்போ ஏன் ஜோசிகார் இப்படியே இருக்காரு? ஜோசியம் பார்த்துட்டு அவர் பெரிய கோடீஸ்வரனா போக வேண்டியதானே. தூண்டுதல் நீங்க தான் முயற்சி எடுக்கணும், சரியா? எனக்கு இப்போது சந்திர திசை நடக்கிறது, எனக்கு அடுத்து வரும் செவ்வாய் மற்றும் ராகு திசைகள் எப்படிப்பட்ட திசை பலன் தரும்னு கேட்டிருக்கிறார்.
வெளிநாட்டுக்கு எல்லாரும் போவாங்க போவாங்கன்னு சொல்லி நான் தமிழ்நாட்டையே தாண்டல அப்படிங்கிறீங்க. ஆனால் அந்த ஜோதிடர் சொன்னது மாதிரி நான் வெளிநாடு கால் பதித்தவன். பதினெட்டு முறை மலேசியா, சிங்கப்பூருக்கெல்லாம் போயிருக்கேன். அதனால அவர் சொன்ன வாக்கு எனக்கு பலித்தது. நான் அங்கேயே இல்லை, அவ்வளவுதான். நான் இங்கே இருந்துக்கிட்டே இப்போ அங்கே போய் அவங்கள பார்த்துட்டு வரேன். ஜோதிடம் உண்மை. ஜோதிடம் சொல்லக்கூடிய விதம் வேண்டுமானால் முரண்பாடாக இருக்கலாம். நீங்கள் புரிந்து கொண்ட விதம் வேண்டுமானால் முரண்பாடாக இருக்கலாம். வெளிநாட்டு யோகம் ஒரு ஜாதகத்தில் எப்படி அவர் சொல்றார் அப்படின்னா, உங்கள் லக்னாதிபதி லக்னாதிபதி ஒன்பதாம் இடம் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தாலோ, ஒன்பது பத்து ஒன்னா சேர்ந்து இருந்தாலோ, ஒன்பதாம் பாவாதிபதி பன்னெண்டாம் பாவாதிபதி திசாபதி நடந்தாலோ வெளிநாடு போகலாம் என்று சஜஷன் கொடுப்பார்கள். நீங்க எப்படி இருக்கீங்க, ஏன் தமிழ்நாட்டை தாண்டலன்னு இப்போ பார்ப்போம். தனுசு லக்கணம் ஒன்பது பத்து குடையவன் லக்கணத்தில், இதுக்கு பேர் தான் தர்ம கர்மாதிபதி யோகம். என்னுடைய லக்கணமும் தனுசு தான். தனுசு லக்கணத்துக்கு எனக்கு ஒன்பது பத்து குடையவன், உங்களுக்கு எப்படி லக்கணத்திலேயே புதன் சூரியன் சனி இருக்கோ எனக்கு ஐந்தாம் இடத்துல இருந்தது. ஒன்பது பத்து அஞ்சுல இருக்கும்போது சரராசியில இருக்கு. பத்து குடையவன் சரராசி, ஊர் விட்டு ஊர் வெளில போய் தான் பிழைப்பான்னு அவர் சொன்னது கரெக்டு தானே. சென்னை போய் பொழைச்சோம், இப்போ திருப்பூர் வந்து பொழைக்கிறோம், வெளிநாட்டுக்கும் போயிட்டு வந்திருக்கோம். அதை நான் பயன்படுத்திக்கிட்டேன் சாமி, நீங்கள் எதை பயன்படுத்தலை. ரைட். பதினேழுலேருந்து இருபத்தேழு வரைக்கும் உங்களுக்கு ஒன்பதாம் பாவகம் இயங்கியிருக்கு சொன்னேன் இல்லையா? ஒன்பதாம் பாவகம் இயக்கும் பொழுது அது வந்து சந்திரனுடைய திசை. சந்திரன் அப்படிங்கிறது வெளிநாட்டை குறிக்கக்கூடிய இடத்துல இருக்கு, அதனால அவங்க சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு முன்னாடி சூரிய திசை, அதுவுமே ஒன்பது கூடியவனுடைய திசை. லாஜிக் புரியுதா இப்போ? இதுதான் லாஜிக். நீங்கள் தேடாததுக்கு காரணம் என்ன? சந்திரன் பிளஸ் கேது சேர்க்கை, அது நல்ல சேர்க்கையா? உங்க சந்திரனோட கேது சேர்ந்ததுன்னா சந்திரனுடைய செயல்பாடுகளை முடக்கி விட்டுரும். ஒன்று நீங்கள் அந்த ட்ரீம் கனவுகள் அல்லது நீங்கள் முயற்சி எடுக்கல, அப்படி இல்லைன்னா சந்திரன் வந்து முயற்சியில் தடையை ஏற்படுத்தக்கூடிய டிஸ்கண்டினியூ பிளானட் கேது சேர்க்கை. இதை புரிஞ்சுக்கணும். இதை புரிஞ்சு எந்த இடத்துல என்ன மிஸ்டேக் ஆயிருக்குன்னு பார்த்து அந்த வெளிநாட்டு தொடர்புகளை ஏற்படுத்தியிருந்தால் உங்களுக்கு நடந்திருக்கும். சரிங்களா? ஓகே. இந்த வாரத்துடைய நிகழ்ச்சியில் பயனுள்ளதாக வெளிநாடு, என்ன தொழில், lagnam sandhippu, டாக்டருக்கு படிக்க வாய்ப்பு பார்த்தோம். இரண்டாயிரம் இருநூத்தி பதினொன்று இரண்டாயிரம் இரண்டாயிரம் என்று எனக்கு இருநூறுக்கு மேல் வந்து கொண்டிருக்கிறது. ஒருவேளை இரண்டாயிரம் வீடியோ வருமோ என்னவோ தெரியவில்லை. இறைவன் அந்த பாக்கியத்தை கொடுத்திருந்தால் கண்டிப்பாக இரண்டாயிரத்தை தொடரலாம் என்று நினைக்கிறேன். என்றும் உங்கள் ஜோதிட வாழ்வியல் ஆலோசகராக நாளை மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.